தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சீமானை பேசினாதான் இங்க காசு கிடைக்கும், சீமானை பேசினாதான் சீட்டு கிடைக்கும், சீமானை பேசினாதான் நோட்டு கிடைக்கும். இப்படி பல பேர் சீமானை எதிர்த்தால் நமக்கு லாபம்னு பல பேர் தெரியுறான். அதுல முதன்மையா இருக்கிறாரு வன்னியரசு தான். அவருக்கு காசும் கிடைக்க போறது இல்ல, சீட்டும் கிடைக்க போறது இல்ல, நோட்டும் கிடைக்க போறது இல்லைங்கிறது அவருக்கு 26லயும் தெரியும் நல்லா. ஏன்னா ஏற்கனவே 21லயும் தெரிஞ்சிச்சு, இப்ப 26லயும் தெரியும். தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆதரவாக சீமான் இருக்கிறாரு, தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டுக்கு உரிமை கோர்றாரு, தடை செய்யப்பட்ட கல்ல அவரே பனைமரம் ஏறி இறக்கி குடிக்கிறாரு. இப்படி பல விமர்சனங்கள் இந்த காணொலியில ரொம்ப தெளிவா பார்த்துருவோம். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் அறிந்து கொள்வோம், தெரிந்து கொள்வோம் இன்றைய முத்தமிழ் முரசு காணொலி. ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதமா வன்னியரசுடைய பேச்சே எங்கேயுமே இல்லாம இருந்துச்சு. என்ன விரக்தியில இருந்தாரா, இல்ல காசு சீட்டு நோட்டு கொடுக்காம இருந்தாங்களா, சில எலும்பு துண்டுகளை போடாம இருந்தாங்களான்னு தெரியல. கொஞ்ச நாளா அமைதியா இருந்தாரு. ஆனா அதுக்கு பதில் அவங்க பாஸ் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாரு. இப்ப அவங்க பாஸ் வந்து பேச முடியாது, அதனால அவர் வந்து இப்ப அவர் இறங்கி இருக்கிறாரு, அவருக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோமே. சீறி வரும் சிறுத்தைகள் எப்ப எல்லாம் சீறி வரும்னா, திமுகவுக்கு ஏதாவது ஒன்னா சீறி வந்துடும். ஆனால் தமிழுக்கோ தமிழ் மொழிக்கோ ஏதோ ஒண்ணுனா, தமிழ் மக்களுக்கோ ஏதோ ஒண்ணுனா கூட வரமாட்டாங்க. ஆனா சிறுத்தை சீறதுல எப்ப சீரும்னா, திமுகவுக்கு ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா சீறி பாய்றதுல, அதுவும் சீமானுக்கு எதிராக சீறி பாய்வதுல நம்ம சொல்லவே வேணாம். இருந்தாலும் நாகரிகங்கிறது அண்ணன் சொல்ற மாதிரி திருமாவளவனை பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு, சரி நம்மள அதை பேசுறது ரொம்ப அப்படியே பல்ல கடிச்சிட்டு தாங்கிக்கிட்டு போயிருதுன்னு வைங்களேன். ஆனா கீழே இருக்கக்கூடிய சின்ன குட்டிகள் புள்ளிகள் இதெல்லாம் வந்து கத்தும் போது நம்ம கொஞ்சம் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த பதில் சொல்றனால தான் காசு சீட்டு நோட்டு இதெல்லாம் கிடைக்கும்னு வன்னியரசு நினைக்கிறாரு. அப்படிங்கிறதுக்காக தம்பிக்கு ஒரு நல்லது செஞ்சிருவோமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை தவிர இவரையெல்லாம் ஒரு ஆளா எடுத்து இவரெல்லாம் ஒரு பேச்சு பேசுறாருன்னு அதுக்காகலாம் கிடையாது. இப்படி எல்லாம் பேசினா அவருக்கு ஏதோ கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும் போல, அதனால பேசி விட்டுருவோமே அப்படின்னா. இதுக்கிடையில நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர் ஒரு பக்கம், இவங்கெல்லாம் எதற்காக வந்தாங்க? தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்திற்கு வந்தவங்க கடைசியில் ஆனா எதற்காக நிக்கிறாங்கன்னு பாருங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி வகைரால என்ன பேசுறாங்கன்னா, கல் வந்து ஒரு விஷம் இது எப்படி நீங்க அனுமதிக்கிறீங்க? அது இன்னும் ஒருபடி மேல போய் அவர் சிஎம்ஐ ஆயிட்டார். யாரு? டாக்டர் கிருஷ்ணசாமி சிஎம்ஐ ஆயிட்டார், பிஎம்ஐ ஆயிட்டார். என்னன்னா 24 மணி நேரம் கெடுதறேன், உடனே கைது பண்ணணும் சீமான. பண்ணுங்க. நேத்து எதிர்பார்த்தது தானே, கைது நேத்து பண்ணுவீங்கன்னு எதிர்பார்த்தது தானே, ஏன் பண்ணல? அதிகாரம் இருக்கு, தடை செய்யப்பட்ட பொருட்கள் இறக்குறோம், உங்க முன்னாலேயே குடிக்கிறோம், ஏன் பண்ணல? பண்ணுவீங்கன்னு தானே பண்றோம். எதுக்கு இறக்கணும், எதுக்கு பணமரம் ஏறணும்? நீங்க கைது பண்ணுவீங்கன்னு தானே. அப்ப என்ன 24 மணி நேரம் கேடு முடிஞ்சு போச்சே, 24 மணி நேரம் கேடு முடிஞ்சிருச்சே, என்ன செய்ய போறீங்க? இல்ல என்ன பண்ண போறீங்க? அவர் வந்து அருவாளை வச்சுக்கிட்டு அப்புறம் பனை மரத்துல ஏறி கல் இறக்க போறப்ப அருவாளை தூக்கிட்டு போகாம அருகம்புள்ள தூக்கிட்டா போவாங்க. அருவாளோட மேல போனாரு, இறங்குனாரு, இறங்குனோடனே பேசுறாரு. பேசும்போது கையில அருவா தானே இருக்கும். இது ஒரு இதெல்லாம் அப்ப என்னன்னா என்னடா நடக்கும், எதையெல்லாம் பெருசாக்கலாம், எதையெல்லாம் இது எதுக்காகங்க 10 கோடி பனை இன்னைக்கு நேத்தா பேசுது நாம் தமிழர் கட்சி. இன்னைக்கு நேத்தா அண்ணன் வந்து இந்த பனை தொழிலாளிகளுக்காகவும் இந்த பனை மரத்துக்காகவும் இந்த கல் இறக்குவதற்காக இந்த உரிமைகளை கேட்டு இன்னைக்கு நேத்தா பேசுறாங்க. 2016 நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி வரையில இருக்குங்க 10 கோடி பனை திட்டம். அப்ப என்ன சும்மா விதைச்சிட்டு எத்தனை இடங்கள்ல எங்க பிள்ளைய சுற்றுச்சூழல் பாசறையில என் தம்பி தங்கைகள் எத்தனை கண்மாய் கரைகள்ல எத்தனை விவசாய நிலங்கள்ல இந்த பனை விதைகளை விதைச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு? சும்மா முளைக்க போட்டு போயிடுறதுக்கா? இறக்கி குடிக்கிறதுக்கு தானே. அப்புறம் என்ன சும்மா வந்து விதைச்சு விட்டு விதைச்சு விட்டு போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லைங்க. இது இதனுடைய அவசியம் என்ன, அதை உணர்ந்தீங்களா? அப்ப கல்லு விஷம், ஆனா டாஸ்மாக்ல விற்கிறது தீர்த்தமா, பூஸ்ட் ஹார்லிக்ஸா, பழச்சாறுகளா, பயங்கரமான வைட்டமின் கொடுக்கக்கூடிய சாறுகளா அதெல்லாம்? அப்ப அதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு பேசுங்க. டாஸ்மாக்ல இருக்கிறது என்ன, இதுல கல்லுல இருக்கிறது என்ன நிரூபிக்க முடியுமா? அறிவியல் பூர்வமா நிரூபிப்போமா? நீங்க ஒரு மருத்துவர், எங்க அறிவியல் பூர்வமா பேசுவோம். அதை பேசிட்டு அதுக்கப்புறம் வேணா எது சிறந்தது, எதை தடை செய்யணும்னு பேசுவோம். எது தடை செய்யப்பட வேண்டுமோ அது இருக்குது. எது வந்து மக்கள் மத்தியில கொடுக்கணுமோ இயற்கை பானம் அது ஒளிஞ்சிருச்சு. என்னைக்குமே பாருங்க, இந்த திராவிட கும்பல் எதையெல்லாம் தரணுமோ அதை தரமாட்டான், எதையெல்லாம் தரக்கூடாதோ அதெல்லாம் தருவான். இதுதானே இங்க நடந்துட்டு இருக்கிறது. டாஸ்மாக் யாரும் கேட்டாங்களா? டாஸ்மாக் யாரும் போராடி கேட்டாங்களா? டாஸ்மாக் வேணும்னு போராடி கேட்டாங்களா? செஞ்சது யாரு? இதையெல்லாம் பேசுனா அப்புறம் அது பேச்சே வேற மாதிரி போயிடும். இன்னைக்கு வன்னியரசுக்கோ டாக்டர் கிருஷ்ணசாமியோட புதிய தமிழகத்துக்கோ என்ன பிரச்சனை? இதுல எத்தனையோ நாட்டு பிரச்சனை இருக்கு, பேசுவோமா? என்னைக்காவது கிருஷ்ணசாமி இல்ல வன்னியரசோ என்னைக்காவது சாப்பர் சாதிக்க பத்தி பேசிருக்கீங்களா? சாப்பர் சாதிங்கிறவன் சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் பண்ண சர்வதேச அளவுல இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து அவனை கைது செஞ்சுட்டு போகுது.
இதையெல்லாம் மறந்துட்டு அடே அப்பா பனைமரத்துல இருந்து கல்லறை குடிச்சிட்டா மட்டும்தான் விஷம், அதுல மட்டும்தான் பூரா போயிருச்சு. இப்ப பிரச்சனை என்ன வன்னியரசுக்குன்னா, அவர் அப்படியே தத்துவார்த்த ஞானியா வந்து மாறி போயிட்டாரு. பனை மரம் ஏறுகிற அந்த குலத்தொழிலை, அந்த சமூகத்திற்கான தொழிலை அழிச்சிட்டு படிக்க வைக்கணும் தான் படிப்பவங்களை உருவாக்குனார் காமராஜர். ஆமா உண்மைதான், அதுக்காக தான் படிக்க வைக்கணும் தான் படிப்பவங்களை உருவாக்குனாரு காமராஜர். இப்ப அதுல என்ன பிரச்சனை? அப்ப நீங்க குடிப்பவங்களை உருவாக்குனது யாருன்னு பேசணும்ல. படிப்பவங்களை உருவாக்குனது காமராஜர் தான். பனை ஏறி ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும் அந்த தொழிலை செய்துங்கிறத எடுக்கிறதுக்காக பண்ணாரு. அப்ப நீங்க என்னத்திற்காக குடிப்பவங்களை உருவாக்குனீங்கன்னு பதில சொல்ல முடியுமா வன்னியரசுனா? அதை சொல்லிட்டு இதை பேசணும்ல. அப்படியே அவருக்குள்ள வந்து காமராஜரை பத்தி பல சிந்தனைகள் உள்ளுக்குள்ள பயங்கர பயங்கரமா ஓடுது. இதுல வந்து குலத்தொழில் இதுல இருக்குதான். எந்த குலத்தொழில் இருக்குதுல? குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் பனை ஏறுன்ற உரிமையை கேட்கிறோமா? இந்த சாதிக்காரர்கள் இந்த சமூகத்தினர் மட்டும்தான் பனை ஏறி பனை இறக்கணும்னு பேசுறோமா? காமராஜர் சொன்னாராம், கல்லு எல்லாரும் தான் குடிக்கிறான், ஆனா ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் அந்த பனை ஏறுற தொழிலை செய்யுது அப்படின்னு வருத்தப்பட்டாராம். சரி, நாட்டுல இன்னைக்கு எல்லா பேரையும் தான் குடிக்க வச்சுட்ட, ஆனா நாலே நாலு பேர் தானே முதலாளியா இருக்கான். TR Balu, Jagath Ratchagan, Kanimozhi, இங்கிட்ட எடுத்துட்டீங்கன்னா சசிகலா, மீடாஸ், இவன் மட்டும் தானே முதலாளியா இருக்கான். எல்லாரும் குடிக்கிறான், ஆனா 4 பேர் மட்டும் முதலாளியா இருக்கானே. அந்த வருத்தத்தையும் வன்னியரசு படணும்ல, பற்றுகிறாரா? குலத்தொழில் பற்றி பேசக்கூடிய வன்னியரசு, சரி இப்ப இந்த திருச்செந்தூர்ல போய் தமிழ்ல வந்து குடமுழுக்கு நடத்தணும்னு பேசுறோமே, அந்த தமிழ்ல குடமுழுக்கு நடத்தணும்னு பேசக்கூடியதுக்கு ஆதரவா நீங்க பேசுவீங்களா? அப்ப அர்ச்சனை செய்யற சமஸ்கிருதத்துல அர்ச்சனை செய்யற அவன் மட்டும் குலத்தொழில் செய்யலாமா? யாருங்க ஆரியனுக்கு கைக்கூலி? இதுல வெட்ட வெளிச்சமாகுதே. சமஸ்கிருதத்துல பண்ணாத என் தமிழ பண்றான்னு நிக்கிறவங்க வந்து ஆரியத்தின் கைக்கூலியா? ஆனால் தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம்னு பேசிட்டு இருக்கிறவங்க கூட நின்றுட்டு கூத்தடிச்சிட்டு இருக்கிறது ஆரியத்தினுடைய கைக்கூலியா? எந்த நிலைமைக்கு போயிருச்சு பாருங்க. தமிழிலும் இங்க அர்ச்சனை செய்யப்படும். வேண்டாம், நான் வேற நாட்டிலேயா இருக்கேன்? தமிழ் வேற, இப்ப கேரளால போய் சொல்லலாம், தமிழிலும் அர்ச்சனை செய்யப்படும். இப்ப கிறிஸ்துவ தேவாலயங்கள் எல்லாம் போட்டிருப்பாங்க, ஆங்கிலத்திலும் இங்கு திருப்பலி நடத்தப்படும் அப்படின்னு போட்டிருப்பாங்க. ஆனா தமிழிலும் திருப்பலி நடத்தப்படும் கிறிஸ்துவம் போடல, தமிழிலும் ஓதப்படும்னு தொழுகை நடத்தப்படும்னு பள்ளிவாசலையும் போடல. ஆனா எங்க போடுற? தமிழ் கடவுள் முருகன் அவனுடைய குடமுழுக்கு அவனுடைய அர்ச்சனைகள்லாம் எதுல நடக்குது? அதுக்கு பேசுவோமா? அதுக்கு பேசுறியா? அதுக்கு பேச மாட்டேன். ஏன்னா அதுக்கு பேசுனா காசு சீட்டு நோட்டு கிடைக்காது, அதனால பேச மாட்டேன். நீ சொல்ற குல தொழில் ஒரு சமூகத்தை வளர்த்து எடுக்காம முன்னேற்றாம சனாதன பாதைக்கு சீமான் அழைச்சிட்டு போறாரு. எது? சமஸ்கிருதத்தில் ஓதாத தமிழ்ல ஓதுங்கிறது வந்து சனாதனத்தை பக்கம் இழுத்துட்டு போறதா எதிர்த்துட்டு போறதா? தெளிவா பேசணும்.
முந்தின நாள் நடந்த திருச்செந்தூர் நடந்ததை பத்தி பேச வக்கில்ல, அடுத்த நாள் நடந்த கல்லிறக்கிறத பத்தி வன்னியரசு பேசுறாருன்னா முதல் நாள் உள்ளதையும் பேசு. இது வேற ஒண்ணும் இல்ல. திமுக அந்த 5 சாராய ஆலைகள் வைத்திருக்கக்கூடிய, மதுபான ஆலைகள் வைத்திருக்கக்கூடிய முதலாளியின் அழுத்தம். வேற எவனும் பேச மாட்டேங்கிறான். ஏன்னா எல்லாம் சரியா நடந்துகிட்டு இருக்கு, பேச மாட்டேங்கிறான். எங்க திமுக யாரையா பேச சொல்லுங்க. அக்கா கனிமொழி பேசுறாங்க, தத்தா புத்தாங்கிறாங்க. கல் இறக்குறது அது பதனி, நாங்க வந்து பனையில ஏறதுக்கு எந்திரம் தர, எதுக்கு தர்ற? அதான் குலத்தொழிலே. ஏன் குலத்தொழில் அப்ப நீ ஊக்குவிக்கிறியா? வன்னியரசு பேசுறது அப்ப உங்களை தான் பேசுறாரா? பனைமரம் ஏறுறதுக்கு நீங்க எந்திரமே தர்றீங்கன்னா அப்ப குலத்தொழிலை நீங்க ஊக்குவிக்கிறீங்களா? சனாதானத்தை நீங்க வளர்க்கிறீங்களா அப்பனா அப்படிங்கிற எதிர்கேள்வியை வைக்க முடியுமா? அப்ப கனிமொழிக்கு எதிராக வன்னியரசு பேசுறாருன்னு எடுத்துக்கலாமா? கனிமொழியெல்லாம் இங்க இந்த கமலஹாசன் பிரச்சனையில தமிழ் மொழியில இருந்துதான் கன்னடம் பிறந்தது, மலையாளம் பிறந்தது, தெலுங்கு பிறந்து பேசினப்ப அந்த சர்ச்சை குறித்து ஒரு பேட்டியாளர் கேட்கிறாரு, இந்த மாதிரி கன்னட மொழி குறித்து கமலஹாசன் நான் பேசலையே, நான் சொல்லலையே. நீங்க சொல்லல, ஆனா அந்த கருத்து சரியா இல்லையான்னு சொல்லணும்ல. ஏன் சொல்ல மறுக்கிறீங்க? அது எந்த குலத்தொழிலு? இப்ப அவங்கவுங்க தான் குலத்தொழில் தான் செய்யணும்னா வன்னியரசு இந்த கட்சியில இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன? விடுதலை சிறுத்தைகள்ல இருக்கிறதுக்கான நோக்கம் என்ன? எதை பத்தி யார் பேசணுமோ அவங்கள பத்தி அவங்க பேசணும். சாபர் சாதிக்க பத்தி வன்னியரசு பேசிட்டு அப்புறமேட்டு கல் இறக்குறது தடை செய்யப்பட்டதா, கைது செய்யணுமா, யாரை கைது செய்யணும், இதெல்லாம் அப்புறம் பேசுவோம். முதல்ல உள்ளதை பேசணும்ல. செய்யலைன்னா செய்ய விடு, அவ்வளவுதானே. உனக்கு செய்ய முடியல, செய்ய முடியாத இடத்துல பாசறையில போய் சேர்ந்தாச்சு, திமுகவினுடைய பாசறையில கொண்டு கட்சியை விட்டாச்சு. அப்புறம் என்ன செய்யணும் இல்லையா? செய்யறத வேடிக்கை பாருப்பா, பாரு. நான் சொல்றேன், வன்னியரசு பாணியிலே சொல்றேன். நீ வன்னிக்கு போயிட்டு வந்தனாலதான் வன்னியரசு அங்க தலைவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க நாடு அடைஞ்சிட்டீங்க, எப்படி உங்க பொருளாதாரத்தை வளர்ப்பீங்க? இங்கிட்டு இந்தியா பகையா இருக்கு, இங்கிட்டு இலங்கை பகையா இருக்கு, தீவுக்குள்ள இருக்கீங்க, எப்படிங்கன்னு தலைவர் சொன்ன ரெண்டே ரெண்டு தான், ஒன்று பனை, இன்னொன்று இறால். இது போதும் என் ஈழ தேசத்தினுடைய பொருளாதாரத்தை நான் எங்கேயோ கொண்டு போயிருவேன் அப்படின்னு. அப்ப அதெல்லாம் என்னது? அந்த பனைமரம் எதை பத்தி பேசப்பட்டது? கல் இறக்குவதற்காக மட்டும்தான் இந்த பனைமரம் நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் விளக்கம் சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. இங்க ஒரே கேள்விதான், ஒரு சில முதலாளிகளுக்கு போகுது, அது செயற்கையான பானம், ஆல்கஹால் கலந்த ஒரு பானம், உடலுக்கு ஏற்புடையது அல்ல, அது வேண்டுமா? இல்ல பல முதலாளிகளை உருவாக்கக்கூடிய தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்க்கக்கூடிய இந்த பனை சம்பந்தப்பட்ட எக்கச்சக்கமான தொழில் இருக்குது. வாழை மரம் போல பனை மரம், வேர்ல கிழங்குல இருந்து அந்த ஓலை வரைக்கும் எல்லாமே பயன்படக்கூடியது. இன்றைக்கு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரே ஒரு பொருள் நொங்குதான்.
இன்னும் சொல்ல போனா இளநீர் கூட கிடையாது, அதுல கூட கீழே உப்பு வைக்கிறான், உரம் வைக்கிறான். இன்றைக்கு எதுவுமே இல்லாமல் 100க்கு 100% ஒரு இயற்கையான ஒரு உணவுப் பொருள் அப்படின்னா நொங்கு தான். ஓலை, நொங்கு, பனம்பால், பனை மரத்தினுடைய மரம் வந்து கைமரமாக, வேர்ல இருக்கக்கூடியது பனங்கிழங்காக, அனைத்தும் வாழை மரம் போல பயன்படக்கூடியது பனை. அந்த பனையை எந்த அளவிற்கு வளர்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தலைவரை பின்பற்றினேன்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட ஆட்கள் இப்ப நீங்க சொல்லுங்க, இவர்கள்லாம் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் காசுக்காகவும் நிற்கிறார்களா, இலக்குக்காக நிற்கிறார்களான்னு நம்ம இந்த நேரத்துல ஒரே ஒரு கேள்விதான். செயற்கையான அந்த மதுபானம் தேவையா, இயற்கையான சரியான மதுபானமா? அது மதுபானம் கூட சொல்லக்கூடாது, பணம் சாறு, அவ்வளவுதான், பணம் பால் அப்படின்னு தான் நம்ம அதை உச்சரிக்க வேண்டிய நேரத்தில் இருக்கிறோம். நம்முடைய தேசிய மரம் பனை, அதை வளர்த்தெடுக்க வேண்டும், வார்த்தெடுக்க வேண்டும். அதுல போய் அரசியலை கலந்து அதுல போய் வந்து என்னத்தையாவது கக்கிக்கிட்டு தேவையில்லாத துப்பிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது. ஒரு சில முதலாளிகள் தேவையா, பல தமிழ் தேசிய முதலாளிகள் தேவையா என்ற கேள்வியோடு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.